ஆக்கிரமிப்புகளின் காரணமாகவே நெல்லை மாநகர பகுதிகளில் மழைநீர் தேங்கி வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மாநகர் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இதனை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பார்வையிட்டு மழை பாதிப்புக்கான காரணத்தை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஆக்கிரமிப்பு கட்டிடங்களின் காரணமாகவே மழைநீர் தேங்கி வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை அகற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு உடனடியாக பணிகள் தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு பாதிப்பு இருக்கும் இடங்களாக கண்டறியப்பட்ட மூன்று இடங்களில் பொதுமக்கள் தங்குவதற்கான முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தொடர்ந்து நெல்லை டவுன் பகுதியில் உள்ள நெல்லை கால்வாய் திருப்பணி, கரிசல்குளம் முக்கூடல் பகுதியில் பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள முகாம்களில் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு, நெல்லை மாவட்ட கண்காணிப்பு அதிகாரி சந்தீப் நந்தூரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன், மாநகராட்சி ஆணையாளர் சுகபுத்திரா உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
இருக்கக்கூடிய அந்த ஸ்லாப்லாம் இந்த வருஷம் உடைச்சு எடுத்திருக்காங்க.
இதில் இந்த தடவை வந்து அங்கேருந்து கட்டன் கவர் போட சொல்லியிருக்காங்க, கல்வெட்டு போட சொல்லிட்டோம். அதுலேருந்து நேராக ரீட்டைனிங் வால் போட்டு அதுலேருந்து இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்து நேராக ரெண்டு சைடும் வாய்க்கா கட்டி மேலே ரோடு போடுறது மாதிரி போட சொல்லியிருக்கோம். டிபிஆர் போட சொல்லியிருக்கோம். இந்த தடவை இது ரெடி பண்ணிக்கிறோம். பஸ் ஸ்டாண்டு இனிமேல் பாதிப்பு இல்லை. அது ஆக்கிரமிப்புனால தான் தண்ணி போகலை, ஆக்கிரமிப்பை எடுத்துறோம்.